ஹார்ட் சர்ஜரியில் செயற்கை உறுப்பெல்லாம் பொருத்தியிருப்பாங்க. வால்வுன்னு சொல்கிறாங்கல்ல, அது நல்லா செயற்கையெல்லாம் பொருத்திருப்பாங்க. அவங்களுக்கு doctor advise பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் SEX பண்ணாதீங்க, ஏன்னா அதிகம் மூச்சு வாங்கக்கூடாது. ஏன்னா SEX பண்ணுறவங்களாம் அதிகமாக மூச்சு வாங்கும், இறப்பு வாங்கும். அவங்களுக்கு வந்து அந்த மூச்சு வாங்காமல் இருக்கிறதுக்காக சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திரை மருந்து கொடுத்து அவங்க சரி பண்ணிட்ட பிறகு அவங்களே சொல்லுவாங்க, அவங்களுடைய கண்டிஷன் பார்த்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீ SEX பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணலாம். இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டு வராருன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அவரால் SEX பண்ண முடியுமா?
பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஆமாம், அவருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம், அந்த நல்லான பிறகு தான் பண்ணணும்.
ம். கண்டிப்பா.
doctor ஒப்பீனியன் கேட்டு தான் பண்ணணும். அது வந்து இப்போ வியாதி உள்ளவங்களுக்கு நார்மலாகவே ஒரு ஏதோ வயசானவங்க ஏதோ ஒரு இளம்பெண்ணை சந்தோஷமாக இருக்கும்போது இறந்துட்டாங்க அப்படின்னா அவருக்கு ஏதாவது டிசீஸ் இருக்கும். அவருக்கு ஏதாவது மூச்சு திணறலோ இல்லை வேறு ஏதாவது ஆஸ்மாவோ இல்லை வேறு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளமோ ஏதாவது இருந்திருந்தால் இருக்கும். அதனால் SEX பண்ணால் இறந்துருவாங்கன்றது சரித்திரமே இல்லை.
ஹிஸ்டரியிலே கிடையாது, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க.
SEX என்பது உலகத்தில் உண்டு, அது இல்லாத உலகமே இல்லை. அதெல்லாம் நம்ம எல்லாம் அதை தான் இருக்கிறோம், புரியுதா? அப்படிப்பட்ட அந்த உலகத்தில் அந்த SEX என்பது புனிதமானது. அந்த செக்ஸில் வந்து சந்தோஷமாக இருக்கிறவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.